எல்லாரும் அமைதியா இருங்க.
இந்த ஆண்டு எடுப்பா, இந்த ஆண்டு தான் மாளிகைப்பாறை கருப்பசாமி அதை விட 21 பந்திகளும் 61 சேனைகளும் அதை விட என்னுடைய சகோதரிகள் சப்த 7 கன்னிகளும் சேர்ந்து பூலோகத்திலிருந்து மேலோகம் போய் கண்டு வந்த அமைப்புல, பூலோகத்திலிருந்து மேலோகம் கண்டு வந்த அமைப்புல இந்த ஆண்டு மழை மாதம் மும்மாறி பொழியும்பா. மழை மாதம் மும்மாறி பொழியும், நாடு செழிக்கும். அதே போல பருவமழை, அப்படி பருவமழை மாற்றி பொழியக்கூடிய நேரம். பின்மழை அதிகமா இருக்குதப்பா. புயல் அப்படின்னா ஒரு 5 புயல் அமையக்கூடிய நிலைமை இருக்கும். அதுல ஒரு 3 புயல் பெரிய அளவுக்கு இருந்தாலும் வலுவளவு 2 புயல் பெரிய அளவுக்கு பாதிப்பு கடலோர மாவட்டங்களுக்கு. கருப்பை கண்டு வந்த வாக்குல கடலோர மாவட்டங்களுக்கு வெள்ளத்தால் பாதிப்பு இந்த ஆண்டு ஏற்படக்கூடிய நிலைமை இருக்கு. அதையும் கருப்பசாமி ஓரளவு காப்பாற்றுவார்.
ஓரளவு காத்து. அது மாதிரி அணை, ஏரி, குளம், குட்டை. அணம், ஏரி, எப்படிப்பா? அணை, ஏரி, குளம், குட்டை நிரம்பி வழியுமப்பா. விவசாயத்தை போய் பார்த்தோம்னா விவசாயம் செழிக்கும். நவதானியங்கள், கரும்பு, வாழை, மஞ்சள். அப்படி கரும்பு, வாழை, மஞ்சள், நவதானியங்கள் விளைச்சல் அதிகமாக ஏற்படும். விலையும் நல்ல ஒரு கிடைக்கும். விவசாயத்துல எந்த ஒரு பொருளாதார விளைவிச்சாலும் விலையும் நல்லபடியா கிடைக்கும். இந்த ஆண்டு கருப்பை கண்டு வந்த வாக்குல எடுத்துட்டு அடுத்து ரியல் எஸ்டேட் தொழில் முன்னேற்றம் காணக்கூடிய நிலைமை இந்த ஓராண்டுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலயும் கருப்பசாமி முன்னேற்றம். மலை பிரதேசங்களில் அப்படி நிலச்சரிவுகள் ஏற்படலாம். அதனால் பல்லாயிரக்கணக்கான உயிர் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய நிலைமையும் இருக்கு.
சாமி கட்டி காப்பா, சாமி கட்டி காப்பாத்துங்க.
அதையும் ஓரளவு கட்டி காத்தாரங்க, கட்டி காத்தாரேன். அது மேல நம்ம வந்து ஆமா கருப்பசாமி, அதை விட நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குதுப்பா. அதுக்கான வாய்ப்பு ஓரளவு காத்து தரேன். தென் எப்படி தென் வட தென் கடலோரம் ஒரு தண்ணீர் பாதிப்புகள் உருவாக்கக்கூடிய நிலை இந்த ஆண்டு அமையக்கூடிய காலம். அதையும் கருப்பசாமி காத்து கொடுத்தாங்க, காத்து கொடுத்தாங்க. அதே போல அடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுன்னா இந்த ஆண்டு மறுபடியும் நான் இதுக்கு முன்னாடி 2018ஆம் ஆண்டு கொடுத்தல ஒரு மர்ம காய்ச்சல், மர்ம காய்ச்சல் விஷ காய்ச்சல்னால் ஒரு பாதிப்பு ஒண்ணு உருவாக போகுதுடா, அதனால் பல்லாயிரம் கோடிக்கணக்கில் உயிர் பாதிப்பு ஏற்பட போகுதான்னு கொடுத்தல. அது மாதிரி ஒரு பாதிப்பு சிறிய அளவுக்கு வந்து மாறும்.
சாமி கருசாமி காப்பாத்தணும்.
கருப்பை கண்டு வந்த வாக்குல சொல்றேன். எப்படி கருப்பை கண்டு வந்த வாக்கு, அதான் என் சகோதரியோட இங்கிருந்து மேலோகம் கண்டு வந்து எனக்கு என்னுடைய நாள் ஆடி அமாவாசை நாள்ல என்னுடைய மக்களுக்கு கருப்பை கண்டு வந்த வாக்குல சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கான வாய்ப்பு கருப்பசாமி ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். எப்படிப்பா சரி பண்ணி கொடுத்துறேன். அது வந்திருந்தாலும் மறுபடியும் சால்வ் ஆகக்கூடிய அதுல எந்த அளவுக்கு உயிர் பாதிப்புனா இருக்காது, என்னப்பா இருக்காது. நான் கருப்பசாமி காப்பாத்துறேன். அடுத்து நம்ம வந்து ரயில் விபத்து, விமான விபத்து அதிகரிக்கும் இந்த ஆண்டும். இதுக்கு முந்தைய ஆண்டு வாக்குல கொடுத்தல,
ஆமா சாமி, நீ கொடுத்த சாமி.
இதுக்கு முந்தைய ஆண்டு எப்படி தொடர்ந்து ஒரு 10 ஆண்டு காலமா நான் ரயில் விபத்து விமான விபத்து சொல்லல. இந்த ஆண்டு இதுக்கு முந்தைய ஆண்டு கொடுத்தல விமான விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு
அது நடந்தது சாமி, நடந்தது சாமி. அது நடந்தது, நடந்தது சாமி, நீ கொடுத்தது
ரயில் விபத்து, விமான விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு என்னாச்சு?
நடந்தது. நீ சொன்னது அப்படியே நடந்தது சாமி.
எந்த ஆண்டும் அதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அதை மாத்தி விடு சாமி, அதை
அதுவும்
சாமி காப்பாற்றணும்.
மாத்தி விடு சாமி.
நினைச்சு நான் கொடுத்த வாக்கு வீண் போகாது. மாளிகைப்பாறை கருப்பன் கொடுத்த வாக்கு வீண் போகாது. என்னாச்சு? வீண் போகாது. இப்படித்தான் நடக்கும், இப்படிதான் எதிர்காலம் இருக்குன்னா அது யாராலையும் மாற்ற முடியும். கண்டிப்பா அதுக்கான வாய்ப்பையும் கருப்பசாமி காத்து தாரேன். அடுத்து நம்ம வந்து வெளி நாடுகளுடைய போர் தொடுக்கக்கூடிய ஒரு காலம். இதுக்கு முந்தைய ஆண்டு கொடுத்திருந்தேன், வந்தாலும் சால்வ் பண்ணி தரேன்னு கொடுத்திருந்தேன்.
ஆமா சாமி,
நடந்துச்சு சாமி, பண்ணிட்டேன் சாமி, பண்ணி கொடுத்த
அதெல்லாம் நடந்தது.
சரிங்க சாமி.
சாமி, பண்ணி கொடுத்துட்டு சாமி. அதை
அடுத்த ஒரு வாய்ப்பு நடக்கலாம், நடந்திருந்தாலும் அது போர் வரைக்கும் போக விட மாட்டேன். கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்துறேன்.
போதும் சாமி, எங்களுக்கு அது போதும், அது போதும்,
என் கொடுத்து அந்த இடத்துல வாழ வச்சு காப்பாத்தி தாரேன்.
அது போதும் சாமி.
கண்டிப்பா காப்பாத்தி தாரேன். அதே போல ஒரு புறம் ஒரு வீண் எதிர்பார்ப்புகள், தொழில்கள் வீண் எதிர்பார்ப்புகள், ஒரு குழப்பங்கள் உருவாகி அதனுடைய ரீதியாக ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டு அந்த இடத்துல பாதிப்புகள் கண்டு வரக்கூடிய ஒரு காலம் அப்பான்ட்டேன் கருப்பசாமி. அப்படின்னா வீணா தெரியலையா?
தெரியல சாமி, புரியுற மாதிரி சொல்லுங்க சாமி. புரியல
வீணா தெரியலையா?
தெரியல சாமி.
ஆனா வந்து நாம் வந்து ஒரு தொழில் சார்ந்த அமைப்புல பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சனையை கண்டு வரக்கூடிய காலம். அதை நான் கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்தேன்,
சரி சாமி, போதும் சாமி,
காப்பாத்தி நல்ல ஒரு நிலைமைக்கு காத்து கொடுத்துறேன். அடுத்து என்னை நாடி வந்த என்னுடைய பக்தர்கள் இன்று ஆடி அமாவாசை எனக்கு உகந்த நாள். என்னப்பா உகந்த நாள், என் மக்களை நான் காக்கக்கூடிய நாள். எல்லாருக்கும் வாக்கு வரணும்னு தேவையில்லைப்பா. நான் என்னுடைய பார்வையில பட்டால எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துருவேன் கருப்பசாமி.
சைலன்ஸ், சைலன்ஸ்.
என்னுடைய பக்தர்கள்லாம் கருப்பசாமி பார்த்து கொடுத்து வாழ்வில் அடுத்த ஒரு படிக்கு போகக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு அமைச்சு தரணும். அதை விட குடும்பத்தை கட்டி காத்து நல்ல ஒரு நிலைக்கு காப்பாத்தி கொடுத்துறேன். ஒவ்வொருத்தருடைய தொழில் வளத்திலையும் அடுத்தபடி, ஒவ்வொருத்தருடைய தொழில் வளத்தை அடுத்தபடி போகக்கூடிய அமைப்பு தான் கருப்பசாமி காப்பாற்றுவார். அதுல எந்த ஒரு குறை வராது, எந்த ஒரு குறை வராது. நான் கருப்பசாமி காத்துவார். எல்லா பக்தரும் இன்று நான் அவதரித்து உருவாகி நான் செயல்படக்கூடிய எல்லா பக்தரும் காத்துட்டாங்க.
டேய், யாரா இங்கே போற அனுமதி.
இது அப்பா இந்த ஆண்டு கருப்பன் கண்டு வந்த வாக்கு. வடதென் கடலோரம் ஒரு பாதிப்புகள் உருவாகலாம். அதை நான் கருப்பசாமி காத்து தாரன்ட்டேன். புயல் சொல்லியிருக்கேன், நல்லா கேட்டுக்க. 5 புயல்ல ஒரு 3 புயல் பாதிப்பு. கடலோர மாவட்டங்கள் தண்ணிக்குள்ள மிதக்கக்கூடிய நிலைமை இருக்குது. அதை நான் பாதிப்புலாம் ஓரளவுக்கு தான் காப்பாத்தாரன் இருக்கணும்ப்பா. நல்லா கேட்டுக்க. கருப்பை இதுவரைக்கும் வாக்கு கொடுத்தது வீண் போகவே இல்லை.
நீதான் சாமி காப்பாத்தரணும் எல்லாமே.
இந்த பூசாரி என்கிட்ட கேட்டிருக்கான். என்ன கேட்டிருக்கேன்? இந்த பூசாரி என்கிட்ட கேட்டிருக்கான், நான் கத்தி மேலுண்டு வாக்கு அது நிலைச்சு இருக்கணும். அப்படி நடைமுறைக்கு இல்லைன்னால் அன்றைய காலம் நான் இந்த பதவியிலிருந்து ஒதுங்கக்கூடிய நிலைமை இருக்கும். அதான் கருப்பசாமி கொடுத்த நான் கொடுத்த வாக்கு இந்த வரைக்கும் வீண் போயிருக்காப்பா. அதே மாதிரி அரசியல் எப்படி அரசியல் தலைவனுடைய ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு உயிர் பாதிப்புகள் இந்த ஆண்டு கண்டு வரக்கூடிய ஒரு காலம் இருக்கு. மிக முக்கியமான தலைவருடைய உயிர் பாதிப்பு கண்டு வரக்கூடிய ஒரு காலம் இருக்கு. அதையும் கருப்பசாமி அது நடக்கும் தான் சொல்றாங்க. அதுக்கான அமைப்பும் அது மாற்ற முடியாது, அதுக்கான அமைப்பு இருக்குது. அடுத்து அரசியலுக்கான நிலைமை அப்படின்னா கருப்பசாமிக்கு தெரியும், அதை நான் சொல்ல விரும்பல, எல்லாம் கண்டு வந்துருக்கு, சொல்ல விரும்பல. அடுத்து என்னுடைய எப்படி அவருடைய வாக்குல கேட்டேன். நான் கேட்டேன், வாக்குல கேட்டேன். அவ என்கிட்ட கொடுத்திருக்க வாக்கு என் தகப்பனுடைய வாக்கு என்கிட்ட நிலைச்சு இருக்கணும். என்ன இருக்கணும்? என் தகப்பனுடைய வாக்கு என்கிட்ட நிலைச்சு இருக்கணும். அதுக்கு நீ எதை கேட்டாலும் தந்துருவியான்னு கேட்டேன். எப்படி கேட்டேன்? அப்பதான் சொல்லிட்டேன், என்னுடைய உயிரை நீ வச்சுக்க. என்ன வச்சுக்க? இதுக்கு முன்னாடி ஒரு வக்கீல் பேசினாலப்பா, அவ என்னோட பிள்ளைதான். இப்படி எத்தனை ஆண்டு? 40 ஆண்டு காலமா என்னுடைய ஆலய வரலாற்றுல உருவாக்கி செயல்படுத்தக்கூடிய அமைப்பு தான். அப்ப சொல்லும் பொழுது கருப்பசாமி கேட்கும் பொழுது என்ன சொன்னா, உனக்கு வந்து என்னுடைய சக்தியை கொடுத்துருவேன். என்ன கொடுத்துருவேன்? சக்தியை கொடுத்துருவேன், யாரையும் கணிக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துருவேன். ஆனா உன்னுடைய எதிர்காலம் கருப்பசாமி தான் திகைக்கணும். அப்ப சொல்லிட்டேன், அப்படி நீ எதை கொடுத்தாலும் சரிதானே சக்தியை கொடுத்துருக்கேன் எனக்கு. என்ன உனக்கு என்ன வச்சுக்க, என் உடல் உயிர் என் பிள்ளைய நீ காப்பாத்திடுவ. என் பிள்ளைய காப்பாற்றக்கூடிய அளவுக்கு குடும்ப சொத்து இருக்காங்க, நீ காப்பாத்திடுவ. ஆனால் என்ன நீ காப்பாத்திரு கருப்பசாமின்ற என்ன பண்ணட்டும்? குழந்தைக்கான அமைப்பு கேட்கலையே. ஏன் சத்திய வாக்குல அப்படி கேட்கலையே? இவனுடைய அமைப்பு உங்களுக்கு நேர்மையா இருக்குதா? இல்ல எல்லாருடைய பேச்சுகள் சரியா இருக்கானா? இல்ல பணத்துக்கு கேட்கிறானாப்பா? இந்த மண்ணுல இந்த பூசாரி தான் நிலைநாட்ட முடியும். நிலைநாட்ட முடியும். எப்படிப்பா என்னப்பா பண்ணட்டும் கருப்பசாமி? இங்க உள்ள 10 பேர் தான் கேட்கிறேன், மித்ததான் அவனு என்ன? நான் கருப்பசாமி அப்படி ஒரு பணம் பொருளாதாரம் இருக்கவன பெரிய அளவுக்கு ஆளாக்கி பார்ப்பேன். கீழ் மட்டத்துல இருக்குமே மாளிகைப்பாறை கருப்பசாமியோட அவதாரம் என்ன? கீழ் மட்டத்துல இருக்கணும் அவனை பெரிய ஆளாக்கி பார்க்கணும், அளவு பார்க்கணும். அதான் எத்தனையோ எத்தனையோ ஆலயம் உருவாக்கப்பட்டிருக்கலாம் கருப்பசாமி. இன்றைக்கு பல ஆலயங்கள் உருவாக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த ஆலயத்திலிருந்து ஒரு பகுதியை ஆலயத்துக்கு பங்கெடுக்கக்கூடிய நிலைமைதான் இருக்கும். ஆனால் கருப்பசாமினா வெளி உலகத்துக்கு வாக்கு எடுத்து சொல்லக்கூடிய நிலைமையும் நாலு மக்களை காக்கக்கூடிய அமைப்புகளும் கொடுத்தது மாளிகைப்பாறை கருப்பசாமி. என்னடா நான் ஆசை கொடுக்கிற மறுபடியும் கேட்கிறேன். எப்படி இதற்கு முன்னால் ஒரு வக்கீல் ஒருத்தர் பேசினால, அப்ப பேசும் பொழுது கருப்பசாமி கொடுத்த அவதாரம். இவனுடைய கரு உருவாகும் பொழுது இவனுக்கு பேர் என்ன சொல்லலாம்னா, இந்த பூசாரி தகப்ப சொன்னா அப்படி
ஆமா சாமி, கருப்பசாமி சொன்னா சாமி.
இது எந்த கையே? இது எந்த கையே? இடது கையா வலது கையா? இடது கை. அப்ப சொல்லிட்டேன், தோல்ல மச்சத்தோட பிறப்பான அவனுக்கு கருப்பசாமின்னு பேர் வச்சுக்கிறான். வச்சுக்க. ஆனால் குடிகொண்டு இந்த இடத்தை காத்து கொடுப்பேன். அப்படி
அதே போல எனக்கு ஒரு வாரிசு சாமி,
பணத்துக்கு ஆசைப்படுற இடம் இருக்காது.
பணத்துக்கு ஆசைப்படக்கூடிய அமைப்பு இல்லை, சொத்து பொருள் தேடக்கூடிய அமைப்பு இல்லை. எத்தனை லட்சம் பக்தர் வந்தாலும் அவனுக்கு தான் என்னுடைய வாக்குல பங்கு. என்ன பங்கு? அவனுக்கு தான் வாக்குல வர வருமானம், அவனுக்கு தான் பங்கு. ஆடி அமாவாசைக்கு மிச்சம் பார்க்கணும், எப்ப நிமித்தி விடுறேன், மிச்சம் பார்க்கணும், தொழில லாபம் பார்க்கணும், உரிய பார்க்க வருமானம் அது தேவை கிடையாது எனக்கு. கிடையாது. எல்லா வேலையும் சொல்றோமா?